ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். எங்கே இருக்கேன் அப்படின்னா பொள்ளாச்சியில் இருக்கோம். நான் காலையில் ஒரு வீடியோ ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டல, செம்ம வியூஸு. இது வரலையும் நல்லா வியூஸ் போயிட்டுருக்கு. பொள்ளாச்சியில் அந்த ஊரில் பேரில் கொஞ்சம் கஷ்டம், பொன்னாய் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பொள்ளாச்சிலேருந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்ரு. நான் காலையில் வீடியோவில் அஞ்சு கிலோமீட்டருன்னு சொன்னேன், எட்டு கிலோமீட்ரு பொன்னாயூர் வந்து பைபாஸு. பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு வீடு உள்ள ரோடு, தண்ணி ரோடு இருக்குது. இதில் வந்தாங்கன்னா இந்த இடத்துல பிளாட்ஃபார்ம் போடுறோம். இதுதான். இது வந்து காலையில் போட்ட ஷார்ட் வீடியோவில் கொஞ்சம் நான் மாற்றி சொல்லியிருப்பேன். மாற்றினா வேலை மாறி இருக்குது. வாங்க வீடியோ இன்றைக்கி முழுசாக பார்த்துடலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வீடியோ போகும். இந்த களம் நாங்கள் எந்த மாதிரி பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து நார்மல் களமாக நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் இன்றைக்கி வந்து மதி இன்றைக்கி மதியத்துக்கு மேலே ஓனர் வந்து தண்ணி களமாக மாற்றிட்டார், அவர் சேஞ்ச் பண்ணிட்டார். நான் வந்து எப்போவுமே தண்ணி களம் போடுறது தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் ஓனர் வந்து நார்மல் களம் போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா இன்னும் அது இன்றைக்கி மதியத்துக்கு மேலே தண்ணி களம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணார். எனக்கு ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் தண்ணி களம் த நார்மல் களத்தை தண்ணி களமாக மாற்றுறேன். அதில் எத்தனை அடி என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி என்ன அடி என்ன ஸ்கொயர் ஃபீட்டுன்னு கரெக்டாக கிளியராக சொல்கிறேன். hollow block platform normal களம் போட வேண்டிய இடத்துல தண்ணி களம் போடுறேன். வாங்க வீடியோ முழுசாக பாருங்கள். அது என்ன மாற்றிருக்கேன், என்னென்ன சைஸ் எல்லாமே பண்ண போகிறேன்றதை விரிவாக பார்க்கலாம். பொள்ளாச்சி பொன்னாயூர் சைட். அருமை தாய்மார்களே ஓட்டு கேட்குறாங்க. ஓகே, நம்ம தொழிலை நாம் செய்வோம். இது வந்து பொள்ளாச்சி போகிற ரோடு. இந்த சைடு கேரளா, கேரளா உங்களுக்கு இந்த சைடு உங்களுக்கு பொள்ளாச்சி. அப்படியே நம்ம இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாலக்காடு ரூட்டு, பாலக்காடு ரோடு. அப்படியே நம்ம உள்ளே அந்த அதான் ரோடு. அங்கேருந்து அப்படியே உள்ளே வந்தாங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது அடி தான், ஒரு பத்து மீட்ரு உள்ளே வந்தாங்கன்னா இங்கே தான் களம் போடுறோம். வாங்க களம் சைஸு இதெல்லாம் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இந்த சைடு ஒரு இருபது அடி இடம் இருக்குது, அந்த சைடு பத்து அடி தான் இருக்குது. இந்த இடங்க கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இது தண்ணி களம் போடலாம். அந்த பக்கம் ஃபுல்லாக தென்னஞ்செடி வச்சுட்டுக்கிறாங்க, புது செடி, அது எடுக்கக்கூடாது, அதனால் அது எடுக்கலை. இது சென்டரில் எனக்கு ஒரு சைடு கல் ஜோடிச்சிக்கலாம். இதை முழிச்சா உங்களுக்கு தண்ணி களம் நார்மல் களம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணேன். இது நார்மல் களம் போட்டால் முப்பது அடிக்கு எண்பத்தஞ்சு அடி பிளான் வந்துச்சு. நேற்றுலாம் அப்படி சொல்லி தான் மெட்டீரியல் ஃபுல்லாக நான் பேசினேன், பண்ணிட்டேன். எல்லாமே மெட்டீரியல் கான்ட்ராக்ட் தான் இது. இது மெட்டீரியல் கான்ட்ராக்ட் தான் சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தண்ணி களம் போடலான்னு மாற்றிட்டார். அதுக்கு நான் என்ன என்ன பண்ணோம் அப்படின்னா, தண்ணி களத்துக்கு எனக்கு ஒரு களம் பதினாறு அடி வேணும். அதுவே பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு அடி ஆயிரும். முப்பத்தி ரெண்டு அடி. அதுக்கு மேலே உங்களுக்கு கட்டடம் கட்டுறது இது ரெண்டு கல் கட்டுவேன். ரெண்டு ஆலோ பிளாக் கட்டுறதுக்கு ரெண்டு அடி வேணும். மூணு ஆலோ பிளாக், மூணு ரெண்டு களம் மூணு ஆலோ பிளாக் அளவுக்கு வரும். கிட்டத்தட்ட ரெண்டு அடி நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கணும். இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நார்மல் களம் பண்ணும்போது நான் முப்பது அடிக்கு எண்பத்தஞ்சு அடி வச்சுருந்தேன். இப்போ வந்து அதுவே தண்ணி களமாக ரெண்டு களம் பண்ணலாம், ஆனால் மூணு களம் பண்ண முடியாதுங்க, ரெண்டு களம் தான் பண்ண முடியும் அப்படின்னா சரி பரவாயில்ல, எங்களுக்கு ஆள் வேலை இருக்குது, நான் மாற்றி மாற்றி வேலை வச்சுக்கிறேன், அதனால் நீங்கள் ரெண்டு களமே சொல்லி பண்ணி கொடுப்பா அப்படின்னாரு. ரெண்டு களமே பண்ணி கொடு அப்படின்னாரு. ரெண்டு களத்துக்கு இது வந்து தண்ணி களத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு களம் பதினாறு அடி பதினாறு அடி முப்பத்தி ரெண்டு அடி ஆயிரும். ஏன்னா உள்கூடு வரணும். அதுக்கப்புறம் எனக்கு கட்டடம் கட்டுறதுக்கு மூணு பார்ட்டிஷன் வரும். ஹாலோ பிளாக் வந்து மூணு பார்ட்டிஷன் வரும். அதுக்கு வந்து எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு அடி நல்லா இருந்தால் தான் நல்லா தாராளமாக வைக்க முடியும். அப்போ முப்பத்தி நாலு அடி மாற்றிட்டேன். இது வந்து முப்பது அடி இருந்ததை முப்பத்தி நாலு அடி அகலம் மாற்றியாச்சு. இது வந்து க கல் ஜோடிச்சிருக்கேன். முப்பத்தி நாலு அடி வந்துடும். இது வந்து லென்த்து எண்பத்தஞ்சு அடி தான். லென்த்து எண்பத்தஞ்சு அடி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து ரெண்டு களம். நீங்கள் பொள்ளாச்சி இதுக்கு முன்னே ஒரு களம் போட்டிருக்கேன் நான். பொள்ளாச்சிலே அதே மாதிரி தான் வச்சேன். இது வந்து பிளாட்ஃபார்மு உங்களுக்கு இந்த இடத்துல ஃபுல் ரேம்ப் வராது. அதான் இந்த பையன் தான் வேலை செய்யுது. யாருன்னா பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. இது வந்து பிளாட்ஃபார்மு இது முழுசாக வரும். இந்த இடத்துல உங்களுக்கு ரேம்ப் வந்து நான் சென்டரில் போட்டு, எங்கே ரேம்ப் இருக்கு இல்லைங்களா தருமபுரியில், அந்த மாதிரி சென்டரில் பிளாட்ஃபார்ம் போட்டு ரெண்டு சைடும் இறங்குற மாதிரி போடுவேன். அது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யாருன்னா பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பில்டிங் சூப்பராக இருக்குல்ல, நல்லாயிருக்கு. ஸ்டெப் ஸ்டெப்பாக கட்டியிருக்காங்க, அழகாக இருக்குது. இந்த மாதிரி பண்ண போகிறோம். இதுதான். இது வந்து என்ன பண்ணணுன்னா கல் அந்த பக்கம் அடுக்கிறதுக்கு இடமே இல்லை. இந்த சைடு ஒரு இருபது அடிக்கு நான் மண்ணு கோட்டை வச்சுருக்கேன். இது தென்னை மரம் இருக்குது, இருந்தாலும் பக்கத்தில் இடம் இருக்கிறதுனால அதில் டிராக்டர் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு அடிக்கு மண்ணு கோட்டை வச்சுருக்கேன். மெட்டீரியல் வந்து இந்த இடத்துல தான் போட போகிறேன். மெட்டீரியல் இந்த இடத்துல கொட்டணும். இது வந்து ரெண்டு சைடும் ரோடு இருக்குது உள்ளே வர்றதுக்கு. இந்த சைடும் இருக்குது, அந்த சைடும் உள்ளே வர்றதுக்கு இடம் இருக்குது. அதனால் நம்ம மெட்டீரியலை வந்து இந்த பக்கம் மாற்றுறோம். அதுவே நார்மல் களமாக இருந்திருந்தால் நான் அந்த பக்கம் தான் மெட்டீரியல் கொட்டுறதா இருந்தேன். தண்ணி களன்றதுனால இந்த மேட்டு பக்கம் இந்த பக்கம் பண்ண போகிறேன். இந்த பக்கம் வந்து தண்ணி அந்த பக்கம் போயிடும். அங்கே வந்து உங்களுக்கு பாருங்கள் அந்த மூளைக்கு தண்ணி எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் இங்கே அந்த லாஸ்ட்டில் இது ஃபுல்லாகவே ஆஃபீஸ் ரூமு, ஆளுங்க தங்கிறதுக்கு இது ஃபுல்லாக பேஸ் போட்டு வச்சுருக்காரு. இங்கே தான் வரப்போதான் ரூமுங்க. இதெல்லாம் சிமெண்ட் மூட்டை ஃபுல்லாக இறக்கிட்டு பாருங்கள், இரநூறு மூட்டை இறக்கியாச்சு. இது வந்து மெட்டீரியல் கான்ட்ராக்டு மிஷினரியோடு சேர்த்து நம்ம பேசியிருக்கு பாருங்கள். இது இந்த லாஸ்ட்டில் ஒரு தொட்டி ஒன்று இருக்குது, அங்கே அந்த மூலையில் ஒரு தொட்டி இருக்குது. அந்த தொட்டிலே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். கிட்டத்தட்ட பாருங்கள் இந்த அளவுக்கு வருது. அங்கே பாருங்கள், அங்கேருந்து இது ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் இங்கே வரலையும் வருது. இந்த மெட்டீரியல் கொட்டிங்கிற அளவுக்கு வருது. நான் அங்கேருந்து காங்கிரீட் போட போட இது காலியாக இந்த ரகத்தை இப்படி எடுத்து வந்துடுவேன். இதுதான் பொள்ளாச்சி சைட்டு.
உங்களுக்கு சன்செட்டு தெரியுதான்னு தெரியல, ட்ரை பண்ணுறேன் இருங்க. சன்செட்டு இந்த ஃபோன் வந்து நல்லா ஜூம் பண்ணலான்னு சொன்னாங்க. எவ்வளோ ஜூம் பண்ண முடியும்னு பார்க்குறேன். இது ஃபோட்டோவில் ஜூம் பண்ணால் எந்த அளவுக்கு வருதுன்னு உங்களுக்கு எடுத்து நான் போடுறேன். சூப்பராக இருக்குது சன்செட்டு.